இப்பெல்லாம் பேசுனா பாக்கறியா அப்புறம்தான் உங்க மழை வச்சு செய்யலாம் வைக்காதவே செய்யல

ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் தேவடி அண்டது ஒன்ஸ் மோர் எடுப்பா எங்கடா அப்பா வந்தாரா வரல வரல அப்பா வந்த என்ன அப்பா கிட்ட போய் சித்தி பாத்துன்னு சொல்லு குடும்ப குளு குளுன்னு இருக்குடா வா ஐடி அம்மா ஆை தான் பாத்த ஆமா என்ன படுத்துது யாரு உன்ன பாத்ததா வராருமா வந்தினா பாத்தின பேந்திருவ ஏ என்ன ஏனா

பானனே காக்கனே நீ இது நேத்து நாடக்கு பண்ண ஸ்கிரீன் காட் விஷன ஆடா டேய் டேய் இது என்னடா எங்க கிளம்பற காளியப்பா ஸ்கிரீன் காட் தூண்டனடா ஓடபட்ட அட ஆடா ஆப்ல லிப்ஸ்டிக் ஆவுது ஆவுதா

கோயிலெல்லாம் கொண்டாச்சாரு அதுக்கு தான் சீச்சி அத்துனாங்க இந்த சின்ன தப்பு பண்ணுறதா இது கடிக்கிறாங்க அதுக்கு மாதிரி இதான் ஒரு தப்பா இல்லமா ரே பண்ணுறதா அது ஆக்சுவலி ஒரு நார்மல் அது ஓ எனக்கு கருப்பை கிட்ட தொடப்பு கடை முடிஞ்சுக்கும்

நம்மள போ சொல்றார் எப்படி அந்த கோல்லிய படிச்சுங்க அதெல்லாம் உன படிச்சு டவுன்லோட் பண்ணி கோல்ல நீ எங்க வந்து பாத்துக்கிறாரு ஆனா அட வாயில நீ எப்படி பிறந்த நானா எங்க அம்மா கேட் சொல்றேன் நீ எல்லாம் ஆளு ஆல்ல பிறந்திருப்ப ஆமா நான் கோல்ல பிறந்திருக்கறேன் ஆனா எனக்கு சில கேள்விலாம் இருக்குது என்ன நான் இப்படி அங்க போறது நம்ம ரெண்டு பேரும் யாரு நான் அரண்மனையில தான் வாழ்ச்சாங்கறீங்களா நீங்களா கூப்பிட்டு தான் போய் வந்துக்கறாங்க அவங்க யாரும் தெரியாதா

மகாராணி இருப்பாங்க இளவரசி இருப்பாங்க இளவரசி இருப்பாங்க அவள்தான் பெருசோருக்குமா அவங்களும் எல்லாம் பெருசு தான் ஏய் நீ அரண் பண்ணடா அரண் பண்ணி தான்ம்மா பெருசா இருக்குன்னு சொன்னான் நீ மொட்டையாக சொல்கிறேன் நீ மொட்டையா கேட்டா மொட்டையா சொன்ன அவ்வளோ தான் சரி சரி ஆ சரி டாபர் டெப்டியா அங்க சொல்லு

ஓ நான் என்ன இப்ப வாங்கல நான் என்னன்னு சொல்லிடுறேன் அப்புறம் இன்னும் நடக்காது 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 உனக்கு என்ன ஓட கேப்பாங்க ஏன் வேணான்னு சொல்றேன்னு கேப்பாங்க ஓ நான் இது போல செத்துறோம் ஆடி மலகிறேன் எல்லாம் என்ன அஜிமா பேசுறாங்க நிறைய பேர் கூப்பிடறாங்க என்ன வேற கூப்பிடுறாங்களான்னு சொன்னா கூட அடுத்து அசிங்கப்படுத்துறாங்க நாட்டு மன்னர் நம்புவாரா

पुणे सही <laughs> <laughs>

நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டு